வடகிழக்கு பருவமழை துவங்கும் என வானிலை மையம் ஒரு அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த இடைப்பட்ட நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கடந்த 2 நாட்களாக தொடர் மழை என்பது பெய்து வருகிறது. நேற்று மாலை துவங்கிய மழை என்பது விடிய விடிய பெய்து வருகிறது. இதனால் மாவட்டத்தில் இருக்கும் ஒவ்வொரு நீர்நிலைகளும் சரிதான், அதே போன்று அணை பகுதிகளும் வேகமாக நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. மாவட்டத்தை பொறுத்த அளவில் இன்றைய தினம் அதிகபட்சமாக குருந்தங்கோடு பகுதியில் 38 மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. அதே போன்று பூதப்பாண்டி பகுதியில் 30.2 மில்லிமீட்டர் மழை என மாவட்டம் முழுவதும் 19.46 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகியிருக்கிறது. இதே போன்று 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் 40 அடியாக உயர்ந்திருக்கிறது. நேற்று தினத்தை பொறுத்த அளவில் 39 அடியாக இருந்தது. ஒரு அடி தண்ணீர் என்பது இன்றைய தினம் உயர்ந்திருக்கிறது. இதே போன்று 77 அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணை நீர்மட்டம் 59.53 அடியாக உயர்ந்திருக்கிறது. இதே போன்று 18 அடி கொள்ளளவு கொண்ட சிற்றாறு 1, 2 அணைகளும் வேகமாக தண்ணீர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று கோதையாறும் சரிதான், பரளியாற்றிலும் தண்ணீர் வரத்து அதிகரித்திருக்கிறது. தாமிரபரணி ஆறை பொறுத்த அளவில் தண்ணீர் கரை புரண்டு ஓடுகிறது. ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த அளவில் கனமழை என்பது தொடர்ச்சியாக ஒரு 3 நாட்களாக இருந்து வருவதால் அதன் மழையின் தாக்கமாக தாமிரபரணி ஆற்றை பொறுத்த அளவில் தண்ணீர் என்பது கரை புரண்டு ஓடுகிறது. மழையும் பரவலாக இருந்து வருகிறது. இன்றைய நேற்று மாலையிலிருந்து இன்று வரையிலும் மழை என்பது இருந்து வருகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் சற்று பாதிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.